ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு மாநில கட்சி ஆவதற்கான தகுதிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கிளியராக வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ புக்கில் வந்து இப்போ படிச்சீங்க அப்படின்னா ஒரு அல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்து திரும்ப அதுலேயே அல்லதுன்னு கொடுத்துட்டு இன்னொன்று கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அல்லதுன்னு கொடுத்து கொடுக்கும்போது நமக்கு அதுவே வந்து ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இது இது எப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப ஷார்ட்டாகவே உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டோட்டலாகவே ஒரு நாலே நாலு பாயிண்ட் மட்டும்தான் மாநில கட்சி அந்தஸ்துக்கு வந்து ஒரு நாலே நாலு பாயிண்ட் மட்டும்தான். நாலு பார்த்துட்டிங்கனாலே வந்து போதுமானதான். எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து இதில் வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ மெயின்ஸுக்கும் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று, ஒரு மாநில கட்சிக்கு வந்து நடக்க போகிற நடந்த முடிஞ்ச மாநில சட்டப்பேரவை தேர்தலில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கணும், ப்ளஸ் ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கணும். இது ஒன்று. அல்லது மக்களவை தேர்தலில் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு ஒரு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கணும். மாநில சட்டப்பேரவை தேர்தல்னால் நமக்கு தெரியும் எம்எல்ஏ எலெக்ஷனு, மக்களவை தேர்தல்னால் தெரியும் லோக்சபா, அது எம்பி எலெக்ஷன். ஓகேங்களா? ஸோ அதில் தான் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு ரெண்டு சீட்டு வந்து எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாநில கட்சி அது. அப்படி இல்லைன்னா எம்பி எலெக்ஷனில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு அதோட ஒரு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். ஓகேங்களா? இன்னொரு கண்டிஷன்ஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மக்களவை தேர்தலில் இருபத்தஞ்சு தொகுதிக்கு ஒரு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து டோட்டலாக வந்து ஒரு ஃபார்ட்டி சீட்ஸ் இருக்குது. அப்போனா ரெண்டு சீட்டு மினிமம் வந்து வெற்றி பெற்றிருக்கவே வேணும் கன்ஃபார்மாக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஒன்று ஓகே, செகண்ட் கண்டிஷன் இது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து என்ன பார்த்தோம், சட்டப்பேரவை தேர்தலில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு ப்ளஸ் ரெண்டு எம்எல்ஏ சீட்டு. மக்களவை தேர்தலில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு ஒரு எம்பி சீட்டு. இது ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து எம்பி எலெக்ஷனில் இருபத்தஞ்சி தொகுதிக்கு ஒரு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்க வேணும். ஓகேங்களா? ஸோ இருபத்தஞ்சி தொகுதிக்கு ஒரு எம்பி சீட்டு. ஓகே, அடுத்து ஒன்று தேர்டு ஒன்று பார்த்தோம்னா, மூணாவது அந்தஸ்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மாநில பேரவைத் தேர்தல், அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து வெற்றி பெற்றிருக்கணும். மூணு பர்சன்டேஜ் தொகுதிகள். ஓகேங்களா? மூணு பர்சன்டேஜ் இல்லைன்னா தொகுதி வந்து முன்னுரிமையை பொறுத்து. இது எக்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டில் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எட்டு சீட்டு வந்து கன்ஃபார்ம் வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா எட்டு தொகுதிக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்கனாலே நீங்கள் வந்து ஒரு மாநில கட்சி தான். ஓகேங்களா? அதுதான் அந்த மூணு பர்சன்டேஜ். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை தொகுதி எடுத்துருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி கண கன்ஃபார்ம் வந்து எட்டு தொகுதிகள் வந்து நீங்கள் ஜெய் ஜெயிச்சிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த தேர்டு பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுள் ஆகும். ஓகேங்களா? அடுத்து ஒன்று லாஸ்ட் தகுதி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எம்எல்ஏ எலெக்ஷன் இல்லைன்னா எம்பி எலெக்ஷன், அதில் எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் நீங்கள் வந்து பெற்றிருக்கணும். ஓகேங்களா? பதிவான வாக்குகளை எட்டு பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கட்சி வந்து ஒரு மாநில கட்சி தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப வந்து சிம்பிளானதான், நாலே நாலு பாயிண்ட் மட்டும்தான். புக்கில் பார்க்கும்போது நிறையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நாலு பாயிண்ட்டை தான் அவங்க வந்து அவ்வளோ டீப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கணும், ப்ளஸ் ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கணும். எம்பியில் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு, ஒரு எம்பி சீட்டு வந்து ஜெயிச்சிருக்கணும். செகண்ட் ஒன்று பார்த்தோம்னா எம்பி எலெக்ஷனில் வந்து இருபத்தஞ்சு தொகுதிக்கு ஒரு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெற்றிருக்கணும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து, ஓகே. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி இருக்குன்னா ரெண்டு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு எண்பது இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சுக்கு பார்க்கும்போது வந்து கன்ஃபார்ம் வந்து ஒரு நாலாவது வந்து ஜெயிச்சிருக்கணும், ஓகேங்களா. மூணாவது பார்க்கும்போது வந்து மாநில பேரவைத் தேர்தலில் வந்து மூணு பர்சன்டேஜ் அல்லது தொகுதி, இதில் எது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வருதோ அதை பேஸ் பண்ணி. ஸோ மூணு பர்சன்டேஜ்ன்றது தெரியும், இரநூத்தி முப்பத்தி அந்த தொகுதிகளை பொறுத்து, ஓகேங்களா. ஒவ்வொரு ஸ்டேட்டில் எத்தனை தொகுதிகள் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலுனா அதில் மூணு பர்சன்டேஜ் பார்க்கும்போது வந்து எட்டு தொகுதி, ஓகேங்களா. அது கன்ஃபார்ம் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாநில கட்சிக்கான தகுதிகள் வந்து கொடுப்பாங்க. ஃபோர்த்து ஒன்று வந்து மா மக்களவை அல்லது மாநில பேரவைத் தேர்தல், ஓகேங்களா. ஸோ இதில் பதிவான வாக்குகள், இப்போ டோட்டலாக சொன்னது எல்லாமே பதிவான வாக்குகள் தான், ஓகேங்களா. அதில் எட்டு பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருக்கணும். ஆக்சுவலாக அந்த ஃபோர்த்து ஒன்று வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த நாலாவதாக சொன்னேன் பார்த்தீங்களா, எட்டு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்கியிருக்கணும். இதை பேஸ் பண்ணி தான் எல்லா ஸ்டேட்லேயுமே மாநில கட்சிகள் வந்து அதிகமாக வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு கொஷின், தமிழ்நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எத்தனை மாநில கட்சிகள் வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான கொஸ்டின், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.